வணக்கம். சமீபத்தில் நம்மை விட்டு பிரிந்த தமிழறிஞர், மாமேதை, 550 புத்தகங்களுக்கு மேல் எழுதியவர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய திருக்கரங்களால் இவரது நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேதகு அப்துல் கலாம் அவர்களுடைய திருக்கரங்களால் இவருடைய நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்ற பெருமைகளையெல்லாம் உடைய பெருமகனார் 1927 திருநெல்வேலிக்கு பக்கத்தில் வளவந்தான்புரம் என்கின்ற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து படிக்காராமு வாழவந்த அம்மையார் என்கின்ற அந்த தம்பதியினருக்கு மகனாக பிறந்து பள்ளியிலே படித்து பிறகு ஆசிரிய பயிற்சிக்காக அவர் ஆசிரியராக சங்கரன் கோயில் பகுதியில் கரிவலவந்தநல்லூரில் பணியாற்றிவிட்டு தனியாக, இது பிரைவேட் ஸ்டடி என்று சொல்லுவோம், தனியாக எழுதி தன் முயற்சியால் தங்கப்பதக்கம் பெற்று தமிழில் பெரிய பட்டங்களை எல்லாம் பெற்ற பெருமகனார் ஐயா ilangumarnar அவர்கள். தன் வாழ்நாளில் அவர் செய்திருக்கின்ற சாதனைகள் எல்லாம் பார்க்கிற போது இவருக்கான பெரிய விருதுகளெல்லாம் கிடைக்காமல் போய்விட்டனவோ என்கின்ற வருத்தம் நமக்கு ஏற்படுகின்றது. ஏன் செந்தமிழ் அந்தணர்னு அவர் சொல்கிறேன்னா, 1000க்கும் மேற்பட்ட தமிழ் மரபு வழி திருமணத்தை அவர் நடத்தி வைத்திருக்கிறார். ஒரு பெரிய பாரம்பரியம்ங்க. அந்த பெரிய பாரம்பரியம் பாரதிதாசன், தேவநேய பாவாணர், இந்த வரிசையில் தனித்தமிழ் இயக்கத்தினுடைய நல்லறிஞர்களில் ஒருவர் மறைந்துவிட்டார் என்பது நமக்கு உண்மையிலேயே வேதனைக்குரியதுதான். இவருடைய முயற்சிகளெல்லாம் புதுமையாக இருக்கும். உதாரணமாக குண்டலகேசி என்ற ஒரு நூல், ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றாகிய குண்டலகேசி முழுமையும் கிடைக்கவில்லை என்பதற்காக அந்த பாடல்களை வைத்துக்கொண்டு தானே அதற்கான செய்தியை கற்பனையோடு கலந்து ஒரு காப்பியத்தை படைத்த பெருமகனார் இவர்தான். அது மட்டுமில்லை, திருக்குறளுக்கு அற்புதமான உரை எழுதியிருக்கிறார். அடுத்ததாக பத்துப்பாட்டு என்று சொல்லக்கூடிய சங்க இலக்கியம் பத்துப்பாட்டு எட்டு தொகை நூல்களுக்கு நல்ல உரை எழுதி அதை வாரந்தோறும் அதை பேசியும் வந்திருக்கிறார். 45,000 முதல் 50,000 புத்தகங்கள் வரை தன்னுடைய வீட்டிலே வைத்திருந்து அதை நூலகமாக வருவோருக்கு பயன்படுமாறு பயன்படுத்தினார். அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறீங்களா? நான் போய் அந்த நூலகத்தில் படிச்சிருக்கிறேங்க. என்னுடைய சோழவந்தானூர் அரசன் சண்முகனார் தமிழ் பணிங்கிற அந்த முனைவர் பட்ட ஆய்வுக்கு ஐயா ilangumarnar அவர்கள் செய்த உதவி என் வாழ்நாளில் மறக்க இயலாத ஒன்று. என் தந்தையாருக்கு நெருங்கிய நண்பர்.
ஒரு முறை நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது குன்றக்குடி அடிகளார் அவர்களுடைய தலைமையில், அப்போது குன்றக்குடி அடிகளாருடைய அந்த தாடி கருந்தாடியாக இருக்கும். அப்போது அவர் பேசுகின்ற அந்த மேடையில் இளங்குமரனாரும் பேசினார், என் தந்தையாரும் பேசினார். நான் சொல்வது ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. எனக்கு இன்றைக்கும் நான் 5 வயது பையனாக இருந்து அதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாய்ப்பு கிடைத்தது நினைக்கிறேன். அதே போல் அரசஞ்சன்மார் எழுதிய ஒரு நூல் ஒன்று அது பதிப்புக்கு வராமல் கிடைக்காமல் இருந்தது. அந்த கையெழுத்து பிரதியை எனக்கு தந்தார் அவர். அது உண்மையிலேயே நான் மறக்க இயலாத ஒன்று. வள்ளுவர் நேரிசை, நவமணிக்காரிகை நிகண்டு போன்ற நூல்கள்லாம் அவரிடம் இருந்தன. இந்த புத்தகங்களையெல்லாம் எல்லோருக்கும் பயன்படுமாறு செய்ய வேண்டும் என்று கருதி காவிரி கரையில் திருவள்ளுவர் தவச்சாலை என்று ஒன்றை உருவாக்கியிருந்தார். பின்னர் அந்த நூல்கள் பயன்படாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக SRM Tamil பேராயத்திற்கு அவற்றையெல்லாம் நன்கொடையாக தந்துவிட்டார். எழுதி கொண்டே இருப்பார், படித்து கொண்டே இருப்பார், பேசிக்கொண்டே இருப்பார். நான் பார்த்த அளவில் மதுரையிலே நம்முடைய மணியம்மை மழலையர் பள்ளியிலே நண்பர் வரதராசனார் அவர்கள் மாதந்தோறும் நடத்துகின்ற, சில நேரங்களில் வாரந்தோறும் நடத்துகின்ற கூட்டத்திற்கு அவர் வந்து பேசுகிற அந்த அழகு அற்புதமாக இருக்கும். ilangumarnar அவரை அழைத்து வந்து பேச வைத்த பெருமை வரதராசன் அவர்களுக்கு உண்டு. அவருடைய தொகுப்பு என்று பார்க்கிற போது தொல்காப்பியத்தை முழுமையாக தொகுத்த நல்ல முறையில் உரையோடு தொகுத்திருக்கிறார். தேவநேய பாவாணருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்கிறார். அதே போல பாவேந்தருடைய வரலாற்றை பாவேந்தம் என்கின்ற அந்த அற்புதமாக அவற்றை தொகுத்த பெருமை இவருக்கு உண்டு. எல்லோருக்கும் எளிமையாக புரியும்படியாக எளிய தமிழில் வேர்ச்சொல் பற்றி அவர் சொல்லுகின்ற வார்த்தை அருமையாக இருக்கும். மதுரைக்கும் சோழவந்தானுக்கும் இடையிலே பறவை என்ற ஒரு ஊர் இருக்கிறது. வல்லின ரகரமில்லை, பறவைக்கு வருகிற ரகரமில்லை, இடையின ரகரம். ஐயா, இதற்கு ஏன் பறவை என்று வந்தது என்று நான் கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், ஆறு பறந்து விரிந்து வந்திருக்க வேண்டும், அது ஆற்றங்கரை ஊர், எனவே அதற்கு பறவை என்று வந்திருக்க வேண்டும். பின்னாடி பறவை முனியமானு கேள்விப்படுறோம் இல்லையா, அந்த ஊர் தான் அது. எந்த சொல்லை கேட்டாலும், எந்த நிமிடத்தில் கேட்டாலும், எந்த நேரத்தில் கேட்டாலும் சொல்வதற்கு ஒரு தமிழறிஞர் நம்மிடத்திலே இருந்தார் என்பதுதான் பெருமை. அவர் மறைந்தபோது தமிழக அரசும் தமிழ் வளர்ச்சி துறையினுடைய அமைச்சர் பெருமக்களும் வந்திருந்து அரசு மரியாதையோடு இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள் என்பதை நாம் கண்ணுறுகிறோம். உண்மையிலேயே தமிழுக்கு கிடைத்த பெருமை, தமிழ்நாட்டிற்கு கிடைத்த பெருமை, தவ முனிவர் செந்தமிழ் அந்தணர் ilangumarnar தன்னுடைய படைப்புகளால் என்றைக்கும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.